Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. உனக்கு நல்ல நேரம் துவங்குகிறது என்றால் மட்டுமே இது உன் கண்ணில் படும். பார்த்ததும் கேட்டுவிடு, நிராகரித்து விடாதே என் செல்லமே. இந்த நல்ல நாளில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரத்தை அள்ளித்தரவே இந்த சாயப்பா ஷீரடியிலிருந்து வந்துள்ளேன் என் செல்லமே. நீ கேட்ட எதையுமே நான் செய்து கொடுக்கவில்லை என்று என் மீது கோபமாக இருக்கிறாயா? நான் தான் சொல்லிவிட்டேனே உனக்கு நல்ல நேரம் துவங்குகிறது என்று. நிச்சயமாக உன்னுடைய இந்த நிலைமை இன்னும் சில நேரங்களில் மாற இருக்கிறது. சாயப்பா, தினம் தினம் ஏன் எனக்கு மட்டும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை? என்னுடைய தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யக்கூட மிகவும் கடினமான சூழ்நிலையாக இருக்கிறதே என்ற உன்னுடைய குரல் கூட எனக்கு நன்றாக கேட்கிறது. நீ வருத்தப்படுவது உனது நிலைமையை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எப்படி இயற்கையின் பருவநிலை மாற்றம் நாலு விதமாக இருக்கிறதோ அதே போலவே மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம் நடுநிலை எல்லாமே இழந்து நிற்கும் காலம் என நாலு நிலைகளையும் மனிதன் கடந்துதான் ஆக வேண்டும். புரிகிறதா? இதைத்தான் பெரியவர்கள் சொல்வார்கள், இயற்கைதான் வாழ்க்கை என்று. இயற்கையால் விதிக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலும் மனித வாழ்க்கைக்கு நிச்சயமாக அது பொருந்தும் என்கிறார்கள். அதனால் உன் வாழ்வு இயற்கையை சார்ந்ததுதான். அந்த சக்கரத்தில் நீ தினமும் பயணித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் நீ ஒரு திருக்கோலமாகத்தான் இருக்கிறாய். வாழ்க்கை என்பது இயற்கான இயற்கையான வட்டம்தான். ஆம் செல்லமே, அதன் வடிவில் எந்த மாற்றமும் இருக்காது. நிர்ணயிக்கப்பட்ட விதிமுறைகள் அதற்கு எல்லோரும் ஒன்றுதான். யாரிடமும் அதற்கு பேதம் கிடையாது. எந்த சூழ்நிலையை தனக்கான பாடமாக எடுத்து எல்லா சூழல்களுக்கும் வாழ பழகிக்கொள். உன்னை கேவலமாக, ஏளனமாக, ஏன் கீழ்த்தரமாக பார்க்கிறார்கள் என்று ஒருபொழுதும் கவலைப்படக்கூடாது. நீ அடுத்தவர்கள் உன்னை பார்த்து சிரிக்கின்றார்கள், கிண்டல் அடிக்கிறார்கள், கேலி பண்ணுகிறார்கள். சாயப்பா, நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை, யாரும் என்னை மதிப்பதே இல்லை என்று மற்றவர்களை நினைத்து நீ தினமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய்.
உன்னை தாங்கும் கம்பாக நான், என் உயிராய் நீ என்றும் என்னிடத்தில் செல்ல குழந்தையாகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன்னை நான் நிச்சயம் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் காப்பாற்றி சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, என் பிள்ளைக்காகவே ஷீரடியிலிருந்து உன்னை தேடி வந்திருக்கிறேன். யாருக்குமே நடப்பது நிரந்தரமான இன்பமும் இல்லை, அதே சமயத்தில் நிரந்தரமான துன்பமும் இல்லை. அதனால் தான் இந்த சாயப்பா சொல்கிறேன், வாழ்க்கையை எப்போதும் சிரித்த முகத்தோடு வாழ கற்றுக்கொள். என் செல்ல குழந்தையிடம் உன்னிடத்தில் ஆணவமோ அகங்காரமோ தலைக்கணமோ சுத்தமாக இருக்கவே கூடாது. அது எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் சாயப்பா முருகப் என் சாயப்பா என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியமாக இருக்க வேண்டும். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஓடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வது என்பது இல்லை. புரிகிறதா? இருப்பதை வைத்து நோய் நொடி இல்லாமல் வாழ்வதுதான் நிம்மதியான வாழ்க்கை. அதை முதலில் மனதில் வைத்துக்கொள். நீ என்னதான் வேண்டும் என்று வாதாடினாலும் நடக்க வேண்டிய நேரத்தில் தான் அனைத்து விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். அதுவரை நீ பொறுமையாக இருந்துதான் ஆக வேண்டும். ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு, நல்லது நடக்கும். உன்னை அழ வைக்கப்படும் கவலைகள் எத்தனை இருந்தாலும் அழுவதை மட்டும் நீ விட்டுவிடு, அழ வேண்டாம். எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து இரு. நீ எதையெல்லாம் தேடினாயோ அது தானாகவே உன்னிடத்தில் வந்து சேரும்படி உன் சாயப்பா உனக்கு நான் அருள்பாலிக்கிறேன். ஆம் செல்லமே, நீ துவாரகமாயின் செல்ல குழந்தை. நீ விரும்பிய வாழ்க்கையை உன் சாயப்பா நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். அதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். உனக்கு நல்லதை நடத்தி தரத்தான் உன் சாயப்பா நான் உனக்காகவே ஷீரடியிலிருந்து வந்திருக்கிறேன் என் செல்லமே. கலங்கிய விழிகளோடு என் வாழ்வில் நல்லது நடந்து விடாதா என உன் வேண்டுதலுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாய். இதோ உன் சாயப்பா உனக்கு நான் அருள்பாலித்து அருள் ஆசீர்வதித்து விட்டேன். எல்லாமே உனக்கான சாதகமாக மாறிவிடும் என நம்ப வேண்டும். முதலில் நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனையுமே வீண் போகாது.
சாயப்பா நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று என்னிடத்தில் மனமாற வேண்டும். எது எனக்கு கிடைக்கவில்லையோ அது நீங்கள் கொடுக்காதது நல்லதுக்குத்தான் என்று நான் எண்ணிக்கொள்ள வேண்டும். அதை முதலில் எண்ணி பழகு. நிச்சயமாக நம்பிக்கை வைத்து உன் வயதை தொட்டு விட்டாயா, எனக்கெல்லாம் நல்ல காலம் பிறக்காதா என்று என்னிடத்தில் வேண்டினாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என் செல்லமே. ஆகவே வாழ்க்கையில் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடத்தை புரிய வைக்கும். உனக்குள் உள்ள உனது பலத்தை அது உனக்கு புரிய வைக்கும். உனது பலவீனத்தை உனக்கு தெரிய வைக்கும். நல்ல அனுபவம் கிடைக்கும்போது பரவசப்பட வேண்டும் என் செல்லமே. அதே தருணத்தில் மோசமான அனுபவம் கிடைக்கும்போது நீ வாழ்க்கையில் அதை ஏற்றுக்கொண்டு பக்குவப்பட வேண்டும். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கத்தான் செய்யும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். அதற்கு உன்னிடம் நிறைய பதில்கள் இருக்கட்டும். அப்படி என்றால் நீ நிறைய புண்ணியம் செய்ய வேண்டும். தான தர்மம் செய் என் செல்லமே. யாராவது வந்து ஐயா தாயே என்று பிச்சை எடுத்து உன்னிடத்தில் கை நீட்டி கேட்டார்கள் என்றால் இல்லை என்று சொல்லாதே. உன்னால் முடிந்த அளவு அவர்களுக்கு உதவி செய், அவர்களை காக்க வைக்காதே. ஆம் செல்லமே, எனது பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் எது நடந்தாலும் அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகமும் இந்த சாய்பாபாவின் ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. உன் கடந்த காலத்தை என்னிடம் சமர்ப்பணம் செய். நிகழ்காலத்தில் என் நாமத்தினை உச்சரி, சாயி சாயி என்று. உன் எதிர்காலத்தை நான் தீர்மானிக்கிறேன். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.